இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று பணமாக இருக்கும், இல்லை நகையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா விலை மதிக்க முடியாத வரலாற்று பொக்கிஷங்கள் எல்லாம் தான் திருடப்படும். இந்த மாதிரி திருட்டுக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா உலகளாவிய முறையில் நிறையவே நடக்குது. ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் நம்ம ஒரு திருட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் இந்த ஒரு திருட்டு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் யோசிக்கவே முடியாத ஒரு பொருளை அவங்க திருடி இருக்காங்க. அப்படி எந்த பொருளை திருடினாங்க, எந்த நாட்டில் திருடினாங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. பொதுவாகவே திருட்டு மற்றும் களவெல்லாம் எதற்காக நடக்கும் அப்படின்னா ஒரு பொருள் தேவைக்காகவோ பண தேவைக்காகவோ தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த திருட்டு எல்லாத்தையுமே நடக்கும். ஆனால் அந்த திருட்டுகள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவங்க திருடக்கூடிய விலை மதிப்பில்லாத பொருட்கள். அப்படி இல்லை அப்படின்னா விலை மதிக்கத்தக்க இருக்கக்கூடிய பொருட்களை தான் பார்த்தோம் அப்படின்னா திருடி அவங்களோட ஃபைனான்சியல் ப்ராப்ளத்துக்காக சரி பண்ணிக்குவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஆன்டிக் பொருளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா திருடி கொண்டு போய் கள்ளச்சந்தையில் விற்க பார்ப்பாங்க, இவ்வளோ கோடி ரூபா அவ்வளோ கோடி ரூபான்னு. இந்த திருட்டுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா அந்த பொருளோட மதிப்பு. இப்போ ஒரு பொருளோட மதிப்பு 10 ரூபாய் இருந்தது அப்படின்னா அது யாரையுமே திருட போறது கிடையாது. இதுவே அந்த பொருளோட மதிப்பு 10 கோடி ரூபாயா இருந்தது அப்படின்னா அந்த பொருளை திருடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இப்படி திருட்டுக்கே பார்த்தோம் அப்படின்னா பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு திருட்டுல பார்த்தோம் அப்படின்னா விலை மதிக்க முடியாத அப்படின்னு ஒரு பொருளை சொல்ல முடியாது. இந்த பொருளுக்கு என்ன விலை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் ஒரு பொருளை பார்த்தோம்னா இதுல திருடி இருக்காங்க. இவ்வளவு தூரம் சஸ்பென்ஸா பேசுறீப்பா, அப்படி என்ன பொருளாம்பா திருடினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற எதுவும் கிடையாது, தலையில இருக்கக்கூடிய முடி. என்னது தலையில இருக்கக்கூடிய முடியா? தலையில இருக்கக்கூடிய முடியை பிடிங்க என்னப்பா பண்ண போறாங்க, வந்தா மழை போனா அதுவும் தான்ப்பா சொல்ல போறாங்க, இதை திருடி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை தான் தொடர்ந்து திருடப்பட்டிருக்கு 1942வது காலகட்டங்கள்ல. இந்த ஒரு ஸ்டோரியை படிக்கும்போது எனக்கு முதல் முதல்ல தோணுனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருப்பாச்சி படத்துல விஜய் அவர்கள் தன்னோட தங்கச்சிக்காக தன்னோட தங்கச்சியோட ஃப்ரெண்டு பெரிய முடி வச்சிருக்காங்க. தன்னோட தங்கச்சிக்கு அவ்வளவு நீள முடி இல்லாதனால என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த ஃப்ரெண்டோட முடியை வெட்டி போடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவார். அதுக்காக விஜயும் அவரோட நண்பரும் அவர் வீட்டுல இறங்கி முடியை வெட்டிட்டு வெளியே வருவாங்க. நான் மறுநாள் காலையில பார்க்கும்போது தான் தெரியும் அந்த வெட்டப்பட்ட முடியானது பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃப்ரெண்டோட முடி கிடையாது, அவங்களோட அம்மாவோட முடின்னு. இப்போ அதுல இருக்க ஒரு பாட்டி சொல்லுவோம், பணத்தை திருடிட்டு போயாச்சும் பண்ணணும், இதை திருடிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உங்களுக்கு நான் இதை நான் சொல்லும் போது முன்னாடி உங்களுக்கு இதுதான் தோணிருக்கும், எப்படி அதை எடுத்துட்டு போய் இது பண்ண போறாங்க அப்படின்னு. பட் இந்த ஒரு சம்பவம் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுக்கும் எதற்காக இந்த முடி திருடு போகப்பட்டது அப்படின்ற கேஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே சால்வ் ஆகல. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மர்ம முடி திருத்துபவர்னே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சிலர் என்ன நம்பிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேய் தான் இரவுல வந்து முடியெல்லாம் வெட்டிட்டு போதும்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இவ்வளவு தூரம் கதை சொல்லிட்டேன், அந்த விஷயத்தை பத்தி சொல்லுப்பா அப்படின்னா இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம போகக்கூடிய வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1942. போகக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய மிசிசிபின்னு ஒரு நகரம். இந்த மிசிசிபியில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை நகரம் தான் பார்த்தோம் அப்படின்னா பாஸ்கா குலா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு பாஸ்கா குலா கடற்கரை நகரத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் முதல் முதல்ல எப்ப நடந்திருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1942 ஜூலை மாதம் தான் முதல் சம்பவமான நடந்திருக்கு. இந்த 1942 மிகவும் வரலாற்றுல முக்கியமான வருடமா இருந்திருக்கு. எதனால அப்படின்னா இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருந்த காலகட்டம். இப்படி இந்த இரண்டாம் உலக போர் நடந்த காலகட்டத்தில் பல உலக நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா பீரங்கிகளுக்காகவும் பிளைட்டருக்காகவும் ஃபைட்டர்ஸ் ஜெட்டுக்காகவும் பயந்துகிட்டு இருந்தாங்க.
ஆனா இந்த ஒரு ஊர்ல மட்டும்தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு பேய் முடி திருத்துவதற்காக பயந்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு 1942 ஜூலை மாசம் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு கான்வென்ட்டோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா த அவர் லேடி விக்டரி அப்படின்ற ஒரு கான்வென்ட் ஆனது பார்த்தோம்னா இங்க இருந்திருக்கு. இந்த கான்வென்ட்ல பார்த்தோம் அப்படின்னா 2 குழந்தைகள் தூங்கிட்டு இருந்திருக்காங்க, பெண் குழந்தைகள். அந்த ஒரு காலகட்டம் உலக போர்கள் நடந்துகிட்டு இருந்தனால நிறைய பிளாக் அவுட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்துட்டு இருக்கு. பிளாக் அவுட்ஸ்னா என்ன அப்படின்னா இந்த போர் காலங்களில் விமானங்கள் குண்டு போட்டக்கூடாதுன்ற அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய விளக்கை நாத்தி அணைச்சிருவாங்க, அதாவது பவர் டவுன் பண்ணிடுவாங்க. இப்படி இந்த ஷட் டவுன் பண்ணனால அந்த ஊரே பார்த்தோம் அப்படின்னா இருட்டில் மூழ்கி இருந்தது. இந்த இருட்டை பயன்படுத்தி தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மர்ம நபரும் இந்த மர்ம வேலையை செஞ்சிருக்காரு. இப்படி அந்த கான்வென்ட்ல 2 குழந்தைகள் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இரவு நேரத்தில் பிளாக் அவுட் ஆன சமயமா பார்த்தோம் அப்படின்னா ஜன்னல்ல இருக்கக்கூடிய திரைகளானது கிழிக்கப்பட்டிருக்கு. கிழிக்கப்பட்டு உள்ள வந்து அந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அங்க தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய 2 பெண் குழந்தைகளோட முடியை பார்த்தோம் அப்படின்னா வெட்டி எடுத்திருக்காரு. இப்படி இந்த 2 பெண் குழந்தைகளும் தூக்கத்துல இருக்கனால என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இதுல ஒரு பெண் குழந்தையை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு முழுப்பு தட்டி பார்க்கும்போது ஒரு நபர் அவங்க ரூம்ல இருந்து ஜன்னல் வழியா எகிரி குதிக்கிற மாதிரி இருந்திருக்காரு. அவர் பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் கலர்ல ஒரு ஸ்வெட்டரும் குள்ளமா இருந்தா கொஞ்சம் தடியா இருந்ததாகவும் சொல்லப்படுது. அந்த நபரை பார்த்தோன்னே பயந்து அந்த குழந்தை சத்தம் போட்ட உடனே உடனே அங்கிருந்து வந்தவங்க எல்லாம் பார்த்திருக்காங்க. இந்த குழந்தையோட முடிகள் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வெட்டப்பட்டிருக்கு. இதை பார்த்த உடனே அங்க இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப வியப்பாவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப வியர்டா இருக்கு. இந்த முடியை வெட்டிட்டு போய் என்ன பண்ண போறான் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. பின்னர் இது ஏதோ தெரியாம நடந்திருக்குன்ற மாதிரி இது அப்படியே லேசா விடப்படுது. அடுத்த கொஞ்ச நாட்கள்லயே பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சில இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இதே மாதிரி விண்டோ கவரெல்லாம் வெட்டிட்டு உள்ள வந்து ஒவ்வொருத்தரோட தலைமுடிகள் பார்த்தோம் அப்படின்னா வெட்டப்படுது. இந்த நிகழ்வு தொடர்ந்து நடக்கவே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு நூறுல மிகப்பெரிய பதட்டம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான தொடர் சம்பவத்துக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தங்களோட குழந்தைகளை தனியா தூங்க வைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய ஜன்னல்கள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஆணி வச்சு அடிச்சு தடுப்புகள் மாதிரி செய்யப்படுது. இது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா விடிய விடிய முழிச்சிருக்காங்க, கையில ஷாட்கன்ஸோடயும் இருந்திருக்காங்க. இப்படி அந்த ஒரு நாள்ல இந்த ஒரு திடீர் முடி திருத்துபவர், அதாவது பேய் முடி திருத்துபவரோட ரொம்பவே பயம் ஏற்படுது. இதற்கு அவருக்கு என்ன பெயர் கொடுக்கப்படுது அப்படின்னா the Phantom Barber of Mississippi அப்படின்னு கொடுக்கப்படுது. இதுக்கான தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேய் முடித்திருத்துபவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கவே அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா டெய்லி தகவல்கள் கொடுக்கப்படுது. டெய்லி தகவல்கள் போக போக போலீஸ்காரங்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா யார் இந்த மாதிரி செயலை செய்யறா அப்படின்ற சந்தேகமும் வருது. இது போக இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நபர் என்னதான் முடியை வெட்டி இருந்தாலும் கூட இவர் யாரையுமே ஹார்ம் பண்ணல. அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே திருடல. அது மட்டும் இல்லாமல் அவர் உடைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஜன்னல்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு வலை. சேம் பேட்டர்ன் தான் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து நிறைய வீடுகளில் நடக்குது. இவர் டார்கெட் பண்றதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சிறுமியரும் இளம் வயது பெண்களையும் தான் பார்த்தோம் அப்படின்னா இவர் டார்கெட் பண்ணி இந்த முடியை பார்த்தோம் அப்படின்னா வெட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படி அந்த சம்பவங்கள் நிறைய போய்கிட்டு இருக்கும்போது இந்த சம்பவத்தோட கண்டினியூஸ்னு சொல்ல முடியாது, ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. இதனால தான் அது நடக்குதோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரியான விஷயம் தான் பார்த்தோம் அப்படின்னா இங்கேயும் நடந்திருக்கு. இந்த ஒரு சம்பவம் எப்ப நடந்திருக்கு அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாசம் வரைக்குமே இந்த ஒரு செயல் நடக்குது. ஆகஸ்ட் மாசத்துல மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஹைடல்பர்க் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இந்த மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் ஹைடல்பர்கோட வீட்டுக்குள்ள ஒரு மர்ம நபர் நுழைஞ்சிருக்காரு. மர்ம நபர் நுழைஞ்சு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஹைடல்பர்கை இரும்பு ராடுகளால் தாக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இரும்பு ராடுகளால் தாக்கப்பட்டதுனால மிஸ்ஸஸ் ஹைடல்பர்க் என்ன ஆகுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பல்லு சிதைந்து மயக்கம் அடைகிறாங்க. மட்டும் இல்லாமல் மிஸ்டர் ஹைடல்பர்க்கையும் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரும்பால அடிச்சனால அவரும் நிலை குலைஞ்சு போறாரு. பின்னர் இந்த விஷயம் போலீஸுக்கு தெரியும். இந்த போலீஸ் வந்து இதெல்லாமே இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய சேம் பேட்டர்னும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய ஜன்னலோட வலைகளானது அறுக்கப்பட்டு தான் அது வழியாக குதிச்சு வந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு பேரோட முடியும் கத்தரிக்கப்பட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. அந்த இரண்டு பேரோட முடியுமே கத்தரிக்கப்படலை. ஆனா அந்த ரெண்டு பேரும் கடினமான முறையில தாக்கப்பட்டிருக்காங்க. பின்னர் இங்க போலீஸ் வந்து விசாரிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா, அங்க கத்திரிக்கோள்களும் சில முடிகளும் கத்தரிக்கப்பட்டு இருந்த மாதிரி தெரிஞ்ச உடனே ஒருவேளை இதே மாதிரியான அந்த திருடன் தான் உள்ள இறங்கியிருக்கான்னு நினைச்சிருக்காங்க. பின்னர் அந்த தடயங்களை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நபரை பிடிக்கிறாங்க. அந்த நபரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வில்லியம் ஏ டொனால்டுன்னு சொல்லப்படுது. இந்த ஒரு வில்லியம் ஏ டொனால்டு தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு பேரையும் அடிச்சு துன்புறுத்தியிருக்காரு. அப்ப இந்த வில்லியம் ஏ டொனால்டு தான் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு நாளா இங்க இருக்கக்கூடிய முடியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தாரான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த ஒரு நபர் பார்த்தா எதற்காக கன்விக்ட் ஆகுறாரு அப்படின்னா இந்த ஒரு பிசிக்கல் ஹராஸ்மெண்ட்னால தான் இவரை அரெஸ்ட் பண்றாங்க. எந்த விதத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கும் அடுத்து முடிவெற்றக்கூடியவருக்கும் சம்பந்தமே இல்லை. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ஒரு ஜெர்மன் வேதியியல் நிபுணர். இவருக்கும் இந்த ஹைடன்பெர்க் குடும்பத்திற்கும் பார்த்தோம் அப்படின்னா பழைய வெஞ்சன்ஸ் இருந்தனால இதை மாதிரி பண்ணணும்னு சொல்லியும் அவர் அரெஸ்டும் ஆகிறாரு. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் வரைக்கும் இவர் ஜெயில இருந்தாரு. 10 வருடங்கள் கழிச்சு இவர் வந்து அந்த ஊரை விட்டே திருப்பி கிளம்பி போயிட்டாரு. ஆனா எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இவர் அந்த முடிவெட்டுறதுக்காக கன்விக்ட் ஆகல. பின்னர் இந்த ஜெயில இருந்த 10 வருஷங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்காம இருந்தது. ஆனா அடுத்த கொஞ்ச நாள்கள்ல பார்த்தோம் அப்படின்னா மொத அளவுக்கு இல்லாட்டினா கூட 1-2 சம்பவங்கள் இது மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருந்தது. சிலர் இது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காலத்துல வேர்ல்டு வார் 2 நடந்துகிட்டு இருந்ததுனால எதிரிகளோட ஒரு விதமான சதி செயலாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு நாட்டை பிசிக்கலா அசால்ட் பண்றதை விட மென்டலா அசால்ட் பண்றது ரொம்பவுமே முக்கியம் அப்படின்றத கூட தெரிஞ்சிருந்திருக்கலாம். அதனாலதான் ஜெர்மன் உளவாளிகள் கூட இதை பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான கட்டுக்கதைகள் நிறையவே இருக்கு. ஆனா இன்றளவுக்குமே அந்த நபர் யாரு, எதனால அவர் முடிய திருத்தினாரு, இந்த ஒரு தகவல் இன்றளவுமே ரொம்பவுமே மர்மமாக தான் இருக்கு. இப்படி வர காலகட்டங்கள்ல இது மறைஞ்சாலும் கூட சில நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போர்க்காலத்துல நடக்கக்கூடிய மென்டல் ஃபெட்டிக்னால தான் இந்த மாதிரியான செயல்களை நிறைய பேர் ஈடுபட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நபர் முடியினால ஏதோ பாதிக்கப்பட்டனால தான் இந்த மாதிரியான சம்பவங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரியான சம்பவம் தான் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்ல டி பிளாக் அப்படின்ட்டு ஒரு பேய் படம் ஒன்று வந்திருந்தது. அந்த பேய் படத்தோட கருவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முடியை வச்சு தான் போயிருக்கும். ஒருவேளை அவரும் இந்த ஸ்டோரியை பார்த்து தான் மோட்டிவேட் அந்த படம் எடுத்தாரா என்னன்னு தெரியல. ஆனா அந்த சம்பவத்தை செஞ்ச எக்ஸாக்டான நபர் யாரு அப்படின்னு இன்றளவுமே அன்சால்வ்டு மிஸ்ட்ரியா தான் இருந்திருக்கு. நம்ம ஊரெல்லாம் சொல்லுவோம் வந்தா மழை போனா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா போனா அப்படின்ற அந்த ஒரு பொருளால பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய மிசிசிபி நகரமே ரொம்பவுமே கதி நின்றுருக்கு. இந்த காணொலியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.